Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிர் வடை தான் செய்ய போகிறோம். பாருங்கள், நான் வந்து காலையில் ஊற வச்சுருந்தேன். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி தட்டைப்பயிர் வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ வடை சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி வடைலாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. நம்ம வந்து இன்றைக்கி தட்டைப்பயிர் வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் நானூறு கிராம் தட்டைப்பயிர் வந்து மார்னிங் ஊற வச்சு இப்போ இப்படி தண்ணி வடியை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக. சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து காயத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு தட்டைப்பயிர் வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ வடை சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி வடை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மிக்சியில் அடிச்சுக்க போகிறோம். தட்டைப்பயிரை தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், தட்டைப்பயிரெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை, சோம்பு, கொஞ்சமாக உப்பு, சோம்பு, கருவேப்பிலை, உப்பு, தட்டைப்பயிறு, சோம்பு, கருவேப்பிலை, உப்பு, நம்ம இதெல்லாம் மிக்சியில் நம்ம அரைச்சி இப்போ எடுத்துக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து லைட்டாக ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். நம்ம வந்து இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டாக இப்படி அடிச்சுக்கோங்க, மையாக அரைக்காதீங்க. இதுதான் நமக்கு கரெக்டாக அரைச்சிருக்கும் பாருங்கள். நீங்களும் இப்படி அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்படி ரொம்ப அடிக்காதீங்க, மையாக அரைச்சா நல்லா இருக்காது வடைக்கு. இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து இப்போ வெங்காயம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா? இதை தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்காதீங்க, ஒன்று ரெண்டாக அரைங்க, அப்போ தான் வடைக்கு நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், நமக்கு வந்து காரமணி வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இப்படி தட்டி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் நம்ம வந்து இப்படி உருண்டை பிடிச்சிட்டு பாருங்கள், இப்படி தட்டி எடுத்துக்கோங்க எல்லா உருண்டையும். பாருங்க, இதை நமக்கு வடை தட்டி வச்சு பாருங்கள், நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு நமக்கு வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. பாருங்கள், நமக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நமக்கு வந்து ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி போட்டு இப்படி எடுத்துக்கலாம். காரமணி வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு இப்போ மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு காரமணி வடை. மாற்றி போட்டாச்சு. கொஞ்சம் வந்து வடையை மாற்றி போட்டுங்க பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. வாவ், காரமணி வடை சூப்பர், வேறு லெவல். இங்கே பாருங்க, நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். மீதி இருக்க வடையை தட்டி தட்டி நம்ம போட்டுக்கலாம். திருநெல்வேலியில் தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க, சென்னையில் வந்து காரமணின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்னதுன்னு சொல் என்ன பெயர் சொல்லுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து காரமணி வடை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ஒரு காஃபியை வச்சு இந்த வடையை வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இருக்கிற மாவையும் இப்படி தட்டி வடையாக எடுத்தாச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் காரமணி வடை. பாருங்க, நமக்கு வந்து தட்டைப்பயிறு வடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். வடை வந்து மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. பாருங்கள், வடை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.